Samayam Seithigal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல தேமுதிக நேத்து ஒரு சம்பவம் பண்ணுச்சு. அதை தொடர்ந்து அமமுக இப்போ ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னா, தேமுதிக வந்து திமுக கூட்டணியில இணைஞ்சிருக்கு. அமமுக இப்ப என்ன பண்றாங்கன்னா, தேமுதிக அங்க போயிருச்சுல, எங்களுக்கு வந்து கூடுதல் தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி TTV Dhinakaran வந்து கேட்கிறாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு.
இப்ப என்னன்னா, அதிமுக கூட்டணி பக்கம் தான் வந்து தேமுதிக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு வந்துச்சு. அந்த நாம ஏற்கனவே சொன்னபடி அந்த மகா சிவராத்திரி விழால வந்துட்டு எஸ்பி வேலுமணி, அப்புறம் இவங்க பிரேமலதா விஜயகாந்த், அப்புறம் எல் முருகன், இவங்க மூணு பேரும் டிஸ்கஷன் பண்ணதால ஸோ மோஸ்ட்லி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுப்பா, தேமுதிக வந்து அதிமுக பக்கம் தான்ப்பா போறாங்க, அவங்க கேட்ட தொகுதி கிடைச்சிருச்சுப்பா, எட்டு பிளஸ் ஒண்ணுன்னு கேட்டிருப்பாங்க, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு இழுபறியாவது நடந்து கடைசியில வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும் போதுதான் நேத்து அப்படியே அந்தர்பல்ட்டி ஆன மாதிரி என்ன ஆயிட்டாங்க, தேமுதிக போயிட்டு திமுக கூட வந்து கூட்டணி வச்சாச்சு.
எஸ் பி வேலுமணி, பிரேமலதா விஜய்,
இப்ப இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்கல்ல, எங்களுக்கு வந்து இத்தனை சீட்டு கொடுங்க, இத்தனை சீட் கொடுத்தா நாங்க வந்து ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு தேமுதிக தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்க. அந்த கோரிக்கை வந்து இழுபறி நீடிச்சதுனாலதான் சரி ஓகே இவங்க தர மாதிரி தெரியல, நம்ம தேமுதிக வந்து டிஎம்கே பக்கம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்ப அவங்க அந்த பக்கம் போயாச்சு இல்ல, அப்ப அந்த சீட்டெல்லாம் எம்டியா தானே இருக்கு, இப்ப இதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு அவர் வந்து கேக்குறாரு.
TTV Dhinakaran வந்து கேட்கிறார்.
இப்ப அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே வந்துட்டு தன்னுடைய த தலை மேல வந்து இடி இறங்குன மாதிரி ஒரு பாரம் இறங்குன மாதிரி தேமுதிக அந்த பக்கம் தாவனதுனால அதிமுக வந்து ஒரு அதிருப்தியில இருக்கு.
அதிமுகவும் பாஜகவும் அதிருப்தியில இருக்காங்க.
அதுலயும் உச்சகட்டத்துல இருக்கிற யாருன்னு பாத்துட்டோம்னா இப்போதைக்கு அதிமுக தான். பாஜக வந்து விருப்பம் தெரிவிச்சது, இவங்களை வந்து நம்ம பக்கம் எடுங்க, நம்ம பக்கம் எடுத்து நம்மளுடைய பெரும்பான்மையை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விருப்பம் தெரிவிச்சாங்க. அதுக்கான வேலைகளை வந்து செயல்படுத்த சொல்லி அதிமுக தரப்பு கிட்ட இருந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே இதுல வந்து அதிமுக வந்து பெருசா வந்து ஒரு ஈடுபாடு காட்டலையோ அப்படின்னு சொல்லிட்டு பிடி கொடுக்கல.
Edappadi Palaniswami ஒரு பிடி கொடுக்கல.
ஏன் என்ன காரணம்னா, இவங்க வந்து இவ்வளவு தொகுதி கேட்கறாங்க, இவ்வளவு தொகுதி எப்படி ஒதுக்க முடியும், ஒரு ஆறு தொகுதி கேட்கறாங்க அப்படின்னா கொடுக்கலாம், அவங்க எட்டு பிளஸ் ஒன்னு இல்லைன்னா பத்து பிளஸ் ஒண்ணுன்னு கேக்குறாங்க.
முக்கியமா அந்த ராஜ்யசபா சீட்டு தான் அடி வாங்குச்சு பெருசா.
ஆமா ஆமா ஆமா
தேமுதிக தரப்புல எங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க எடப்பாடி பழனி கிட்ட, பழனிசாமி கிட்ட. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஆனா வந்து அப்படியே இழுபறி பண்ணிட்டே இருந்திருக்காரு.
இந்த இழுபறி நீடிச்சதுனாலதான் தேமுதிக ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி எந்த இதுவும் நடக்காது, ஓகே அவங்களாவது கொடுக்குறாங்கிறாங்க, அது இல்லாம ஆளுங்கட்சியா இருக்கு, அடுத்த கடந்த அடுத்த தேர்தலையும் வந்துட்டு அவங்கதான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க ஒரு முடிவு பண்ணி தேமுதிக போய் திமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த சீட்டு வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு TTV Dhinakaran கேக்குறாரு, ரைட்டு தான், ஓகே எனக்கு எங்களுக்கு இந்த இத்தனை தொகுதி கொடுங்க, நாங்க வந்து எங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சு காட்டுறோம்னு TTV Dhinakaran கேட்கறது சரிதான். ஏன்னா அவருக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு, அது சரின்னு வச்சுக்கிட்டாலுமே இப்ப என்ன ஆகும்னா அதிமுக கூட்டணியில அமமுக மட்டும் இல்ல, பாமக இருக்கு, தமிழக பாஜக இருக்கு. பாஜக விடுங்க, பாஜக சொல்றதா அதிமுக கேட்பாங்கன்னு வச்சுக்கிட்டாலுமே இப்ப பாமகவும் கேட்பாங்க. அதாவது அன்புமணி தரப்பு பாமக கேட்பாங்க, என்ன அவங்களுக்கு மட்டும் தரீங்க எனக்கு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பசங்க அடிச்சுக்கிற மாதிரி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்பாங்க.
எங்களுக்கும் சேர்த்து கொடுங்க,
இப்ப அப்ப அவங்களுக்கும் கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். இப்ப இதுல வந்து அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் என்னன்னா, இப்போ அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சில தொகுதிகள் கொடுக்கலாம், சின்ன கட்சி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சீட்டு கொடுக்கலாம். இப்ப பாஜக பாஜகவுக்குன்னு சொல்ல ஏற்கனவே வந்து முடிவு பண்ணிருப்பாங்க, ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருப்பாங்க, போட்டுட்டு தான் கூட்டணி வச்சிருப்பாங்க.
கூட்டணி அமைக்கும் போதே எங்களுக்கு இத்தனை சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க.
இப்ப என்ன இருக்கும் அப்படின்னா, அமமுக தரப்புல இருந்து இப்போ எங்களுக்கு அடிஷனலா இத்தனை சீட் கொடுங்கன்னு அவங்க கேட்கும் போது அதிமுக தரப்புல இருந்து அதை யோசிப்பாங்க, யாரா இருந்தாலும் யோசிப்பாங்கல்ல.
இப்படியும் தேமுதிக ஒரு ஆறு டு எட்டு சீட்டு கேட்டிருப்பாங்க.
இப்போ
இப்ப அந்த எட்டு சீட்டு சும்மா தானே இருக்கு, எந்த எங்க பக்கம் தள்ளி விடுங்க அந்த சீட்டை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா அதை எங்களுக்கு கொடுங்க, நாங்க வந்து எங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்கன்னு வச்சுக்கிட்டாலுமே
TTV Dhinakaran வந்து தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஜெ ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் ஆர்கே நகர் தொகுதியில ஒண்ணு திமுக வெற்றி பெறுவாங்க, இல்லைன்னா அதிமுக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு தான் பேசப்பட்டுச்சு.
ஆமா
ஆனா யாருமே அந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கல. நம்ம TTV Dhinakaran பயங்கரமா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாரு. அப்ப இருந்து டிடிவி தமிழக அரசியல்ல டிடிவி தினகரனோட பேரு வந்து டெய்லியுமே ஒரு ஏதாவது ஒரு பத்திரிகை செய்தியில டெய்லியுமே டாக் ஆஃப் the டவுனா வந்திருக்கும்.
பேசப்பட்டுச்சு, டாக்ஸ் ஆஃப் the டவுனா இருந்துச்சு. இருந்தாலுமே இப்ப என்னன்னா, ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருந்தப்போ இவங்க எல்லாருமே ஒரே கட்சி தானே, அதிமுகங்கிற ஒரு கட்சிக்குள்ளதானே இவங்க எல்லாருமே ஒரு செப்பரேட் செப்பரேட் பார்ட்டா இருந்திருப்பாங்க. தன்னுடைய பெரும்பான்மையை வந்து தன்னுடைய தொகுதியில காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு TTV Dhinakaran நினைச்சிருப்பாரு, Edappadi Palaniswami தன்னுடைய பெரும்பான்மையை வந்து காட்டணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. இப்ப என்னன்னா அதிமுக தலைமையே Edappadi Palaniswami கீழே தான் இயங்குது. அப்படிங்கிறப்போ அவர் தானே முடிவு எடுக்க முடியும். எனக்கு வந்து இத்தனை தொகுதி வேணும்னு சொல்லிட்டு நான் கேட்கலாம், அதாவது TTV Dhinakaran கேட்கலாம். ஆனா முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துல யார் இருக்காங்க? Edappadi Palaniswami தான் இருக்காரு. ஆனா அவர் வந்து இந்த முடிவு எடுப்பாரான்னு கேட்டா சந்தேகம் தான். ஏன்னா ஏற்கனவே முடிவு செஞ்சிருப்பாங்க, இவங்க உங்களுக்கு இவ்வளவு கொடுக்கலாம், அது போக சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் திரும்ப உள்ள வருவாங்க, உள்ள வரவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்ல. இப்ப நீ நீங்க கேக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்டா சின்ன கட்சிகளும் கேட்க ஆரம்பிப்பாங்க, அப்ப நான் அவங்களுக்கு எதை கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்குல்ல. இப்ப இதை வந்து எப்படி அவங்க டேக்கிள் பண்ண போறாங்க அப்படிங்கறதுதான் ஒரு சந்தேகம் எழுந்துகிட்டே இருக்கு.
குறிப்பா எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் சேர்ந்தது ரொம்ப ஆச்சரியமா பேசப்பட்டு வந்துச்சு. என்னன்னா அவர் இருக்க கூட்டணியில நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க கூட்டணியில அவர் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் மாறி மாறி சண்டை போட்டு வந்தாங்க. இந்த மாதிரி பரவலா வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை இருந்துச்சு. ஆனா இடையில பாஜக புகுந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சமாதானம் பண்ணி
சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி
இதை பத்தி TTV Dhinakaran ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. என்னன்னா, அஹ் முதல்ல அண்ணாமலை வந்து பாஜக கூட்டணியில வந்து இணையுமா இணைங்க, அது என்டிஏ கூட்டணியில இணைங்க அப்படின்னு அழைப்பு விடுத்திருப்பாரு டிடிவி தின தினகரன் கிட்ட. அவர் ரெண்டு எனக்கு ஓகே, Edappadi Palaniswami கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
உம்
அப்புறம் அமித்ஷா தரப்புலையும் விடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் Edappadi Palaniswami ஓகே எனக்கு ஓகேப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ரெண்டு அப்ப எனக்கு ஓகே நானும் வந்துடுறேன்னு சொல்லி கூட்டணிக்குள்ள வந்திருப்பாரு.
உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓபிஎஸ்க்கு மட்டும் ஓகே சொல்லாம போயிட்டாங்க.
இப்ப அதான் ஓபிஎஸ் சொன்னதுதான் ஞாபகம் வருது. என்னன்னா ஓபிஎஸ் தரப்புலையும் விருப்பம் தெரிவிக்கிறாங்க, நாங்க வந்து அதாவது கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கறதுனால நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நாங்க இப்ப ரெடியா தான் இருக்கோம். ஆனா வந்து அதிமுக தரப்புல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிதான் ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு இருக்கு. அதே போலதான் சசிகலா அவங்களுடைய நிலைப்பாடும் அதேதான். அவங்க சமீபத்துல விட்ட அறிக்கையில கூட சசிகலா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆஹ் ஜெயலலிதா அம்மா விரும்பின கட்சி இது, அதனால வந்து நாம வந்து கட்சி தோழர்கள் எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து இந்த தேர்தல்ல வந்து செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களும் அழைப்பு கொடுத்திருப்பாங்க. அதாவது ஆஹ் ஜெயலலிதா அவங்களுடைய பிறந்தநாள் வந்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்படுது.
எப்ப இருந்து சசிகலா கட்சியில இருந்து ஓரங்கட்டுப்பட்டாங்களோ அப்ப இருந்து அழைப்பை விடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா Edappadi Palaniswami அதை கன்சிடரே பண்றது இல்ல.
ஆமா, நான் விடுவேனா? கண்டிப்பா நான் விட மாட்டேன். எனக்கு வந்து அதிமுக கட்சி வந்து என்னுடைய பொறுப்புலதான் இருக்கு. அதனால வந்து அதை நான் விடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்துல நான் வந்து இவங்களோட எல்லாம் போய் கூட்டணியும் வச்சுக்க மாட்டேன், அவங்கள வந்து என்னுடைய கட்சியில இணைச்சுக்க மாட்டேங்கிற ஒரு குறிக்கோளோடவே தான் அவர் இருக்காரு. ஒரு பிடிவாதமா கட்டுக்கோப்பா தான் இருந்துட்டு இருக்காரு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க தன்னுடைய பெரும்பான்மை பலத்தை காட்டுறதுல வந்துட்டு ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படுமா? ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஒன்றிணைலாம்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தேர்தல வந்துட்டு கண்டிப்பா வந்து அவங்க தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சாகணும். நிரூபிச்சாதான் அரியணை ஏற முடியும்.
ஏன்னா வரிசையா வந்து Edappadi Palaniswami ஒவ்வொரு டைம் தோக்கும் போதும் பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்து முன் வச்சுட்டே வருது. குறிப்பா டிடிவி தினகரனே இருந்து இந்த மாதிரி விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருந்தாரு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல பயங்கரமா வேலை செஞ்சுட்டு வராங்க.
இது அதிமுக தரப்புல மட்டும் சொல்ல முடியாது, சென்ட்ரல் பிஜேபி வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு தேர்தல் பணிகளை வந்து ஆஹ் அதிகப்படுத்தியிருக்காங்க, தீவிரப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, இந்தியாவில இருக்கிற ஒரு மற்ற மாநிலங்கள்ல, அதாவது நார்த் சைடு இருக்கிற மாநிலங்கள்ல வந்துட்டு பிஜேபி தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சுட்டாங்க, நாங்க தான் அப்படிங்கிற சொல்லிட்டு நிரூபிச்சுட்டாங்க. ஆனா வந்து இங்க தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கேரளாவிலுமே இப்ப வந்து ஒரு மாநகராட்சி வந்து அவங்க கைப்பற்றிட்டாங்க. ஆனா வந்து ஆஹ் இங்க வந்து அவங்க வந்து கால் வைக்கவே முடியல.
குறிப்பா திராவிட பகுதிகளில பிஜேபியால கால் ஊன்றவே முடியல.
ஏதாவது ஒரு வந்து மக்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இல்லாத மாதிரியே இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த முறை வந்து நம்மளுடைய பலத்தை காட்டியே ஆகணும், எப்படியும் தமிழ்நாட்டையும் தன்னுடைய வசத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து ரொம்பவே ட்ரை பண்றாங்க. ஆனா இப்ப ஏடிஎம்கே வந்து அதுக்கு பிடி கொடுக்க மாட்டேங்குது. என்னன்னா அவங்க வந்து விருப்பம் தெரிவிக்கிறாங்க, அஹ் நம்ம கூட வரட்டும், ஏ Edappadi Palaniswami இருக்காரு, அவர் இருந்தது போனாலுமே ஓபிஎஸ் இருக்கணும், நம்ம கிட்ட ஓபிஎஸ் இருந்தாதான் ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போக பாமகல இப்ப அன்புமணி தரப்பு மட்டும் தான் வந்திருக்காங்க, இப்ப ராமதாஸ் தரப்பு பெண்டிங்ல தான் இருக்கு. அவங்களையும் தம்ம தன்வாசம் எடுத்தோம்னாதான் அவங்களுடைய ஓட் பேங்கிங் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க பிரியப்படுறாங்க. ஆனா வந்துட்டு பிடி கொடுக்காம இருக்கிறது யாருன்னு பாத்துட்டோம்னா இபிஎஸ் அவர் தான் வந்து
இபிஎஸ் இபிஎஸ் அதுக்கு இபிஎஸ் என்ன நினைக்கிறாருன்னா, நூத்தி எழுபது தொகுதியில வந்து நாம நிக்கணும், அதிமுக நிக்கணும், அப்பதான் தனி பெரும்பான்மையா ஆட்சி அமைக்க முடியும்.
அதிமுக தரப்புல நிக்கணும். ஆஹ் உம்
என்ன கூட்டணி இருந்தாலும் நூத்தி எழுபது நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதி வந்து அதிமுக தரப்புல நின்னாதான் ஓரளவுக்கு அதிகமான சீட்டுகள் வந்து வெற்றி பெற முடியும். அதுக்கப்புறம் வந்து கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுது, இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம்னு ஓபிஎஸ் ஒரு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கு இப்போ இடிக்குது.
ஆமா, அது இடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ டிஎம்கே தரப்பா இருக்கட்டும், ஏடிஎம்கே தரப்பா இருக்கட்டும், ரெண்டு பக்கமே என்னன்னா மத்தியத்துல வந்து கூட்டாட்சி ஓகே, ஆனா மாநிலத்துல வந்து சுயாட்சி இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல வந்து நினைக்கிறாங்க. ஆனா வந்துட்டு மூணாவது ஒரு ஆள் என்ன சொல்றாரு, நாங்க வந்து உங்களுக்கு வந்து அதிகாரத்துல வந்து பங்கு தரோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனாலேயே வந்துட்டு இந்த போட்டி வந்து இன்னுமே வந்து கடுமையாயிட்டு இருக்கு. யாரை எந்த பக்கம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையும் போயிட்டு தான் இருக்கு. இது வந்து அதிமுக வந்து டேக்கிள் பண்றதுல ஒரு வகையில வந்து கஷ்டமா தான் இருக்கும்.
அந்த மூன்றாவது தரப்பு விஜய் சொல்றீங்க தானே?
ஆமா, வேற யார் இருக்காங்க? இப்ப அவரு தானே சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஆட்சியிலையும் பங்கு தருவோம் அதிகாரத்திலையும் பங்கு தருவோம்னு அவரு தானே சொல்லியிருக்காரு.
குறிப்பா இது ஒண்ணு ஞாபகம் வருது சொல்லிடுறேன். சோசியல் மீடியால ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கு. விஜய் பிரபாகரன் இருந்துட்டு விஜய்க்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, நீங்க என்னை விட அரசியல், நீங்க என்ன மூத்தவர், அரசியல் அனுபவம் பெற்றவர், அது என்னை விட அரசியல் அனுபவம் பெற்றவர், காங்கிரஸ் போற தூண்டில்ல நீங்க மாட்டிடாதீங்க, காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள நீங்க போயிடாதீங்க அப்படின்னு விஜய் பிரபாகரன் ஒரு மேடையில பேசியிருப்பாரு.
ஆமா ஆமா, நீங்க வந்து மாட்டிடாதீங்க. ஆமா, விஜய்க்கு வந்து அறிவுரை கொடுத்திருப்பாரு.
ஆனா நேத்து அந்த தூண்டில்ல மாட்டினது யாரு?
நேத்து நடந்தது என்னன்னா தேமுதிக.
இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
ஆனா காங்கிரஸ் உடைய தூண்டில்ல மாட்டல, டிஎம்கே உடைய தூண்டில்ல மாட்டிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்துட்டு காங்கிரஸுக்குமே டிஎம்கேக்குமே பாத்துட்டோம்னா ஒரு இழுபறி நடந்துட்டு தானே இருக்கு.
அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த கூட்டணிக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆனா இப்ப அப்படியே ஆப்போசிட்டா தானே நடந்திருக்கு. இவங்க வந்து இந்த பக்கம் கட்சி தாவிட்டாங்க, அப்ப இங்க இருக்கிற தொகுதியெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆஹ் அமமுக தரப்புல கேக்குறாங்க. ஆனா வந்துட்டு அதை கொடுக்கறதுக்கு தயக்கம் காட்டுறது யாருன்னு பாத்துட்டோம்னா Edappadi Palaniswami.